வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் எங்கள் வீட்டில் பல்லி சத்தம் கேட்கவே மாட்டேங்குதுங்க. நான் என்ன பண்ணாலும் சரி, என்னதான் பூஜை முறைகள் பண்ணாலும், என்னதான் வந்து நான் சாம்பிராணி தூபம்லாம் போட்டால் கூட சரி, ஆனால் இங்கே எங்கள் வீட்டில் வந்து பல்லி சத்தம் கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கவலைப்படுவீங்களே, அதற்கு பதில் சொல்கிற விதமாகவும், அதோட வேல்மாறல் பூஜை செய்ததன் பிறகு எங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய அற்புத அதிசயங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய சிஸ்டர்கள் வந்து என்கிட்ட அவங்களுடைய அனுபவத்தை வந்து பகிர்ந்துருக்கிறாங்க. அது எல்லாம் தான் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று வேல் பெற்றவர்களுடைய பெயரும் வேல் சம்பந்தமான பல விஷயங்களை வந்து நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அதனால் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்னும் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா இன்று வளர்பிறை சஷ்டியும் கூட. ஏன்னா சஷ்டியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இந்த மாதிரி ஒரு நாள் அமையிறதுன்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லையா? அதனால இன்னைக்கு கண்டிப்பாக எல்லாரும் வந்து வேல்மாறல் பூஜை செய்யுங்க. வேல்மாறல் பூஜை செய்யாதவங்க கூட இன்று ஒரு நாளாவது நீங்கள் வேல்மாறல் படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. காலை எட்டு மணிக்கு மேலே தான் சஷ்டி திதி பிறக்குதுன்றதுனால மாலை நேரத்தில் நீங்கள் அமர்ந்து ஒரு முறையாவது வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணுங்க, சரிங்களா? இப்போ இந்த வேல்மாறல் நான் படிக்க ஆரம்பிச்சேங்க. இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் எங்கள் வீட்டில் நிறைய பாசிட்டிவாக நடக்கிறத நான் வந்து உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நான் வந்து முருகரை வழிபாடு செய்துக்கிட்டு தான் வந்தேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த வேல்மாறல் துதியை எப்போ நான் எங்கள் வீட்டில் சத்தமாக நான் படிக்க ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறம் நடக்கிற அற்புத அதிசயங்கள் வந்து நிறைய விஷயம் வந்து மனசுக்கு நெகிழ்ச்சியை தருது அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் வந்து பகிர்ந்துருக்கிறாங்க. அதில் ஒரு சிஸ்டர் யாரு அப்படின்னா வந்து அஸ்வினி அப்படின்றவங்க, தஞ்சாவூரை சேர்ந்தவங்க. இவங்க வந்து என்னன்னா வேல்மாறல் பூஜையை அழகாக வெற்றிலை தீபம் போட்டு முருகருக்கு வழிபாடு செய்திருக்கிறாங்க. செய்து முடிச்ச பிறகு அவங்களுக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு வருத்தம் இருந்திருக்கு. அந்த கவலையை போக்கணும்னு தான் அவங்க பூஜையும் பண்ணியிருக்காங்க. மனசொடைஞ்சு அவங்க பூஜை பண்ணும்போது, முருகா எனக்கு நீ இருக்கேன்றது எனக்கு தெரியும், ஆனா நாங்கெல்லாம் வந்து சாதாரண மானிட மனுஷங்க, ஒரு அற்புத அதிசயம் இந்த மாதிரி எதனா ஒன்று நடந்தாதான் இந்த பாழ்பட்ட மனசானது ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. அப்பதான் வந்து ஆமா உண்மையாவே வந்து முருகர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னு அப்பதான் மனசு கொஞ்சம் கொஞ்சம் தெம்பு கிடைக்குது முருகா. அதனால நீ ஏதாவது ஒரு வகையில இந்த பூஜையை நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி நீ ஏதாவது எனக்கு வந்து ஒரு அறிகுறி அந்த மாதிரி காமி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனமுருக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு போட்டோ கிளிப் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, எத்தனை வந்து அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காரு தெரியுமா? தத்ரூபமா மயில் ரூபமாவே காட்சி கொடுத்துருக்கிறாரு, வேல் போலவும் காட்சி கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஒரு ஆள் ஒரு உருவம் வந்து இருந்தா எப்படி இருக்கும், நீ வந்து கவலைப்படாத, நான் உன் கூட தான் இருக்கேன், என்ன நடந்துற போது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் ரூபத்திலையும் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. இது போன்ற அற்புத அதிசயங்கள்லாம் ஒரு நாள் பூஜையிலே இந்த அளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னும் போது எவ்வளோ நம்ம மனசை வந்து முருகர் புரிஞ்சுக்கிறாருன்னு பாருங்க. முருகருக்கு தேவையானது எல்லாம் ஒன்னே ஒன்று தான், அன்பும் பக்தியும். உன்னுடைய பக்தியானது முழுமையா தூய்மையா இருக்கின்ற பட்சத்துல கண்டிப்பா அவர் நமக்கு வந்து காட்சி கொடுப்பாருன்றத நிதர்சனமான உண்மையா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி பூஜை முறைகள் நம்ம செய்யறதன் மூலமா நமக்கு இந்த மாதிரி முருகருடைய அனுகிரகம் நமக்கு இருக்கு பரிபூர்ணமா நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா? இன்னொரு ஒரு சகோதரிக்கு நடந்தது கேளுங்களேன். இவங்க வந்து ஸ்கூல் ப்ராஜெக்ட் எடுத்து செய்யறாங்க போல. எது ஏதாவது ஒரு விஷயம் தப்பா நடந்துட்டாலும் நிறைய பிரச்சனைகள் வரும்ல, சரியா? ஏன்னா நல்லா இருந்தாக்கா நல்ல பாராட்டுகள் வரும். இந்த மாதிரி மன இந்த மாதிரி மனசுக்குள்ள நிறைய குழப்பங்கள் இருந்துக்கிட்டே வந்து அவங்க ப்ராஜெக்டை வந்து செய்யறாங்க. அவங்க ஸ்கூல் ப்ராஜெக்ட் செய்யும்போது அவங்க அவங்களுக்கு கை மீறி என்ன ஆகுதுன்னா, கம் ஆனது வந்து இந்த டேபிள் மேலே வந்து பட்டுருச்சு போல. இவங்க அதை கவனிக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு கவனிச்சு பார்க்குறாங்க. இப்போ ஒரு டிராப் விழுது அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு நீட்டாக ஒரு கோடு போல தானேங்க விழணும். ஆனால் அது இரு அது விழுந்த ஷேப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அப்படியே அழகாக ஒரு வேல் போல அழகாக வந்து விழுந்திருக்கு. இவங்க கொஞ்ச நேரம் கழித்து பார்க்குறாங்க. பார்த்ததும் வந்து இது அப்படியே வேல் போலவே இருக்கே அப்படின்னு மனசுக்கு புதுசாக ஒரு தெம்பு வந்துருச்சு. நம்ம செய்கிற ப்ராஜெக்ட்டுக்கு கண்டிப்பாக முருகரோட துணை இருக்குது, வேலவன் இருக்க நமக்கு என்ன கவலைன்ற மாதிரி ப்ராஜெக்டை அவங்க சூப்பராக செய்து முடிக்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அவங்க கூட தான் இருக்கேன் அப்படின்றத முருகர் வந்து அழகாக நமக்கு உணர்த்திக்கிட்டு தான் இருக்காரு. அதை நம்ம அழகாக அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைக்கு அதை அப்படியே அழகாக கொண்டு போகணுன்றது தான் என்னுடைய விருப்பமும் கூட. கமலி அப்படின்ற சிஸ்டர் வந்து நான் வேல்மாறல் பூஜையை படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து புதுசாக படிக்கிற நேரத்துக்கு கரெக்டாக ஒரு பல்லி ஒன்று வந்துடுதுங்க.
பகல் நேரத்தில் கருப்பு நிறத்துலேயும் இரவு நேரத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்துலையும் வரதாக.
அது வந்து கலர் மாறி வரா மாதிரி எனக்கு தோணுது. இது வரைக்கும் எங்கள் வீட்டில் பல்லியே கிடையாது. ஆனால் நான் அந்த வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பூஜை ரூமுக்கு வந்து கரெக்டாக நான் படிக்கிறத வந்து நின்று வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப உடம்பே வந்து சிலிர்த்து போகுது சிஸ்டர். நான் வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நடந்த அற்புதம் தான் இது. ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்து எனக்கு இல்லவே இல்லை. இப்போ நான் வந்து நல்லா சத்தமாக நான் படிக்கிறேன். நான் சத்தமாக படிக்க படிக்க அது அப்படியே நின்று என்னை கூர்ந்து கவனிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு இது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சேனலில் சொல்லுங்கள். ஏன்னா பள்ளியை வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காது, அது வேற விஷயம். இருந்தாலும் நம்ம ஏதோ ஒரு மன கஷ்டத்தோடு நம்ம வந்து கடவுள்கிட்ட முறையிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு பேசுகிறோன்னு வைங்களேன். அப்போது ஒரு சத்தம் கொடுத்தது அப்படின்னா எவ்வளோ மனசுக்கு ஆறுதலாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் இல்லையா? இதை நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க, அது எல்லாருக்கும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சிலருக்கு வேணால் என்னம்மா இது பள்ளி சத்தம், அதுக்கெல்லாம் என்னம்மா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதை மனசார உணர்ந்தவங்களால மட்டும்தான் இதை நம்ம புரிஞ்சிக்கவே முடியும். இப்போ இதே இடத்துல இருந்து நான் நிறைய நாள் வீடியோ பதிவு கொடுக்கும்போது நீங்களே நிறைய இடத்துல நோட் பண்ணியிருப்பீங்க. கரெக்டாக ஒரு விஷயம் ஒரு டாபிக் நான் பேசுகிறேன்னா அந்த டைமுக்கு கரெக்டாக அசிரீரி அடித்த மாதிரி இங்கே டான்னு வந்து பள்ளி சத்தம் கேட்கும். அதை நீங்கள் எல்லாருமே வந்து கேட்டு அது இது அதை நீங்கள் எல்லாரும் கேட்டு கமெண்ட்டும் வந்து பண்ணியிருக்கிறீங்க. இது எல்லாமே வந்து தற்செயலாக அந்த நேரத்துக்கு நம்ம பேசுகிற வார்த்தைக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு இது ஆமாம் இது சரிதான் அப்படின்ற மாதிரி தான் அந்த அசரீரி குரல் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? அதுதான் நம்ம வாழ்க்கையோட அப்படியே வந்து ஒன்றிட்ட ஒரு விஷயந்தான் இது. மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் சரிங்க, எனக்கு இந்த இடத்துல வந்து அடித்தா என் சாய் சொல்கிறதா தான் நான் நினைப்பேன். அதுக்கப்புறம் வாசப்படியில் வந்து அடிக்குது அப்படின்னா என் குலதெய்வம் சொல்கிறதா நினைப்பேன். இதை தாண்டி எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா கிட்ட இருந்து ஒரு சத்தம் வந்து கேட்கும். எங்கள் அப்பா கிட்ட இருந்து ஒரு பல்லி சத்தம் கேட்குது அப்படின்னா நான் எந்த டைமுக்கு சத்தம் வரும் அப்படின்னா, ரொம்ப நேரம் நான் சாப்பிடாம இருந்தால், ரொம்ப நேரம் வந்து வேலை செய்துக்கிட்டே இருந்தேன்னா, தூங்காமல் எதனா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா கரெக்டாக அங்கேருந்து சத்தம் வரும். அதை நானே வந்து புரிஞ்சுப்பேன். எங்கள் வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்து எனக்கு வந்து அறிவுரை சொல்லிக்கிட்டே இருந்தா, அம்மா என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, போய் படுத்தியா, தூங்கினியா, இந்த மாதிரி ஒருத்தவங்க பெரியவங்க இருந்தால் கேட்டுகிட்டே இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு உணர்வை எனக்கு வந்து தரும். ஆனால் அதனால் வந்து இதெல்லாம் ஒரு சாதாரண சின்ன விஷயம் அப்படின்னு வந்து நம்மளால் தூக்கி போட்டுற முடியாது. நம்ம வாழ்க்கையில் ஒன்றிட்ட ஒரு விஷயமும் கூட இது. அதே சமயம் உங்கள் வீட்டில் மட்டும் எப்படிமா பல்லி சத்தம் கேட்குது, எங்கள் வீட்டில் கூட தான் நிறைய பல்லிகள் இருக்குது, ஆனால் ஒன்று கூட சத்தம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கவலைப்படுற அம்மாக்களும் நிறைய பேர் இருப்பீங்க, நிறைய சிஸ்டரும் கவலைப்படுவீங்க. நான் செய்கிற ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் அதை செய்து வேணால் பாருங்கள், முயற்சி செய்து பாருங்களேன். இப்போ வந்து வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக வந்து நம்ம தூபம் காமிப்போம், அதாவது சாம்பிராணி தூபம் போடுவோம் இல்லையா? அந்த சாம்பிராணி தூபத்தில் வெண்கடுகு அப்படின்னு நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். வெண்கடுகு ப்ளஸ் வந்து தர்பை. இந்த தர்பை வந்து என்னன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போக்கும். இதன் மூலமாக கூட தான் ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கிறதுக்கு, என்ன சொல்கிறது, வீட்டில் எப்பவும் ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த ந தர்பை இருக்குல்ல, தர்பையோட கொஞ்சம் எடுத்து அந்த நெருப்பில் நீங்கள் போட்டாலே போதுமானது. இப்போ இந்த வெண்கடுகு சாம்பிராணியோட கொஞ்சம் தர்பை போட்டு நீங்கள் வீடு முழுக்க ஃபுல்லாக எல்லா இடமும், அதாவது மூளை முடுக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், இந்த இடம் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து காட்டணும். இதை வாரத்தில் ஒரு முறை நீங்கள் செய்தாலே போதுமானது. அதே சமயம் பல்லியை பிடிக்காதவங்களாம் இருப்பீங்க, அதை விரட்டுறதுக்கான வேலையை நீங்கள் செய்வீங்க, அது உங்கள் இஷ்டம், அதை நான் வந்து எதுவுமே சொல்ல விரும்பலை. எந்த எந்த ஒன்றுமே அளவோடு இருந்தால் கரெக்டு அப்படின்றதும் என்னை பொறுத்த வரைக்கும் சரின்னு சொல்வேன். நான் ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஒரு கவலையாக மனசு கஷ்டப்பட்டு நம்ம அம்மா அப்பா யாரோ இறந்துட்டாங்கன்னு வைங்களேன், அவங்கள நினச்சி மனசை கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு வார்த்தை நம்ம மனசில் சொல்லி அழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கிடைக்கும். அந்த சத்தம் வந்து சொல்லவே வார்த்தைகள் கிடையாது இல்லையா? நம்ம கூட அவங்க இருந்து நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு நமக்கு வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் மனசார உணர்ந்தவங்களால மட்டும்தான் வந்து இதை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து மங்கள வாத்தியங்கள், மங்கள சத்தம், இல்லைன்னா வந்து சாமியோட பாடல்கள், இந்த மாதிரிலாம் எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் காலை மாலை ரெண்டு வேளையும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் டிவிலையோ ஃபோன்லேயோ போட்டு ஓட விடுங்க.
அதுக்கப்புறம் வந்து இந்த ச சாம்பிராணி தூப தீபங்கள் போடுங்க. இதை தாண்டி நாமும் பூஜை ரூமில் அமர்ந்து தாராளமாக மந்திரங்கள் படிக்கணும். நிறைய விஷயங்கள் வாய் விட்டு சத்தமாக வந்து வேல்மாறலே நீங்கள் சத்தமாக படித்து பாருங்களேன், அப்படி ஒரு வைப்ரேஷன் நமக்குள்ளே இறங்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால வேல்மாறலாக இருக்கட்டும், கந்த சஷ்டி கவசம், நிறைய பேர் வந்து என்னன்னா நிறைய பிரச்சனைகள் இதை அதானே சொல்கிறீங்க, அதை விட ரொம்ப பயப்படுறீங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சிஸ்டர், எனக்கு எது எது திடீர்னு ஒரு மாதிரி நடுக்கம் வருது அப்படின்லாம் சொல்கிறீங்களா? கந்த சஷ்டி கவசத்தை கையில் வச்சுக்கோங்க. அது வந்து நம்மளை காக்கும் கவசம் போல் எப்போவும் எனி டைம் வந்து க காலை மாலை வீட்டில் ஓடுறது மட்டும் இல்லாமல் நீங்களுமே கூட படிங்க. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிப்பட அப்படின்ற வார்த்தையை சொல்லும் போது நம்ம க மனசுக்குள்ளேயும் உடம்புலையும் எவ்வளோ ஒரு தெம்பு வருது இல்லையா? அப்போ பயம்லாம் எங்கெங்க, எந்த மூலைக்கு எல்லாம் தெரிச்சு ஓடாதா? வேலவன் நம்ம கூட இருக்க நமக்கு என்ன கவலை அப்படின்ற மாதிரி நீங்கள் எல்லா எதுக்கும் பயப்படாமல் தைரியமாக கந்த சஷ்டி கவசம் எப்பவும் பாராயணம் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. சரி, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறது மூலமாக நம்ம வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி எப்பவும் தக்க வச்சுக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் வள்ளி சத்தம் கிடைக்கும்ன்றதை மறந்துடாதீங்க. இன்னும் ஒன்றும் சொல்கிறேன், வள்ளி சத்தம் வந்து எல்லா பூஜையெல்லாம் நானும் கூட நிறைவாக பண்ணிடுவேங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாமி நான் பண்ண பூஜையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா, ஒரு சத்தம் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டால் ம் ஒரே ஒரு பொட்டு, அந்த எந்த ஒரு சத்தமும் எங்கேருந்தும் வராது, பாபா கிட்ட இருந்து எங்கேயும் வராது. ஆனால் நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல இருந்து கொடுப்பாங்க பாருங்க, அதுதான் அசரீரி. எல்லா நேரமும் சும்மா சத்தம் கொடுத்துட்டு இருந்தாலும் நமக்கு அது எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது, இது அது வந்து மனசுக்கு ஏற்றுக்காது. ஆனால் எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நினைச்சிட்டு இருக்கும்போது கொடுப்பாங்க பாருங்க, அதுதான் அசரீரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எப்பவுமே பாசிட்டிவான விஷயங்கள் நினைங்க, பேசுங்க, வீட்லேயும் வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேல்மாறல் தொடர்ந்து படிங்க. உங்களுடைய இல்லத்திலையும் இது போன்ற அசரீரியான குரல் வந்து ஒலிக்கட்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். சரிங்க, இப்போ வேல் பெற்றவர்களுடைய பெயர்கள் என்னன்னு பார்ப்போம். அதே சமயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் தான் இருக்குது, அதை மட்டும் தான் சொல்ல போகிறேன். இன்னொரு காரணம் என்னன்னா, கையில் என்கிட்ட இருந்த வேல் வந்து காலி ஆயிடுச்சு. அதனால வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, அவங்கள அவங்களுடைய அவங்களுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்குறேன். அவங்களுடைய பெயர் தான் வந்து நான் சொல்ல போகிறேன். அதே சமயம் வந்து இந்த வேல் எனக்கு வேணும் சிலர் கேட்குறீங்க. இப்போது அந்த வேல் வந்து எப்படின்னா ஒரு நூறுரூபாய் இரநூறுபாய்க்கு நான் ஆர்டர் போட்டு அப்படி வாங்க முடியாது இல்லைங்களா? கொஞ்சம் லம்பா ஐம்பது நூறுன்னு ஆர்டர் போட்டு நம்ம வாங்கினாதான் எல்லாருக்கும் கொடுக்க முடியும். அதற்கான பைசா தொகைன்றது கொஞ்சம் அதிகமானது. அதனால அதுக்கான டொனேட் யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் சேர்ந்தா மட்டும்தான் என்னால் வந்து வாங்க முடியும். அதனால இப்போதைக்கு என் கையில் வந்து வேல் இல்லை. அதை தாண்டி ஒரு சில சிஸ்டர் வந்து எனக்கு வேணும் சிஸ்டர், உங்கள் கையில் இருக்கிற அந்த வேல் பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. அவங்களுக்காக என்னென்னா அவங்க தனியாக ஆர்டர் போட்டு வர வச்சு அவங்க வீட்டுக்கே வந்து நேராக வர அளவுக்கு நான் பண்ணிடுவேன். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க என்னோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை எடுத்து நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா, அட்ரஸ்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா வேல் வந்து உங்கள் வீடு தேடி வரும். அதே சமயம் ஸ்டாண்டோட கூடிய வேல் வேணும், ஆறு இன்ச்சில் இருக்கிற வேல் வேணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பொருட்களும் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச கடையில் எனக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மி ரேட்டில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கி நான் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாத ஒரு சிலருக்காக நான் சொல்கிறேன். நம்மக்கிட்ட வேல் வாங்கினவங்க யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பொருள் அவ்வளோ சூப்பராக அழுத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களே சொன்னது என்னென்னா, வெளியே வாங்குறதுக்கும் உங்ககிட்ட நிறையவே ரேட் கம்மியாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னீங்க. அதுக்கு அதனால தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி தேவைப்படுறவங்க நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான என்னென்ன பொரு பூஜை பொருட்கள் என்னவாக இருந்தாலும் சரிங்க, எந்த பொருளாக இருந்தாலும் உங்கள் வீடு தேடி வரும். நல்ல தரமான பொருளாகவும் வரும். ஸோ வேணுங்கிறவங்க கண்டிப்பாக கேட்டு வாங்கிக்கோங்க. என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரி, இப்போ யார் யாரெல்லாம் வேல் பெற்றிருக்காங்க அப்படின்ற அவங்க லிஸ்ட் பார்த்துடலாமா?
சித்ரா தஞ்சாவூர், நளினி கோயம்புத்தூர், அமலா சென்னை, கவிதா புனே, லதா பெங்களூர், மீனா சென்னை, ராஜேஸ்வரி தர்மபுரி, நெடுஞ்செழியன் சென்னை. வேல் பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள், பெறப்போகின்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
சரிங்க, இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவே.